உங்கள் ஹோல் கெரியரில் ஒரு 10 படம் கிட்ட பண்ணியிருப்பீங்களா இது வரைக்கும்?
ஆமாம், பறந்து போ என்னோட 10வது படம்.
10 படம். 10வது படம். இந்த 10 படத்தில் ஒரு பாட்டு நமக்கு எப்போவுமே ஸ்பெஷலான ஒரு பாட்டாக தான். எல்லா பாட்டுமே ஸ்பெஷல் தான்.
ஆமாம்,
பட் ஒரு பாட்டு அப்படின்றது வந்து மோஸ்ட் ஏதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்திருக்கும், மெமரபிள், நம்ம லைஃபோட கனெக்ட் ஆகிருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
என்னால் அப்படி பிக் அண்ட் சூஸே பண்ண முடியல.
ம்.
மேபி இந்த படத்தில் வேணால் அந்த மகனே டே மகனேன்ற பாட்டு லாஸ்ட்டாக தான் பண்ண பாட்டு. இந்த 22 பாட்டும் முடிச்சுட்டு ஏதோ ஒரு பாட்டு அங்கே சார் வந்து என்ன சொன்னார், அந்த அந்த ஃபீலுக்கு பதிலாக வேறு ஒன்று போகலாம், இன்னும் கொஞ்சம் ஒரு மெலன்கலி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் மகனே டே மகனே என்ற பாட்டு ஒன்று பண்ணோம்.
ம்.
சஞ்சய் சுப்ரமணியம் சார் வந்து பாடினார். எனக்கு என்னென்னா ராம் சார் படத்தில் என்னடா நம்ம வந்து ஒரு ஒரு டச்சிங்கான ஒரு பாட்டே பண்ணலையே, அவரோட படங்களில் அந்த மாதிரி சாங்ஸுக்கு ஃபேமஸ் ஆச்சேன்னு ஒரு இது ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக இப்போ வந்து அதே மாதிரி அமைஞ்சிருச்சுன்றது எனக்கு.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.